அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை பத்து முப்பத்தி எட்டு வரை உத்திரம் நட்சத்திரம். அன்பர்களே, வீடு கட்டிவிட்டோம், உச்சம் பார்த்து கட்டினோம். உச்ச வாசல் உச்சத்தை நோக்கி நடை இருப்பது போல் அமைத்து கொண்டோம், நன்று. வடமேற்கில் கழிவறை, நன்று. வடகிழக்கில் போர், மிகவும் நன்று. தென்மேற்கில் படுக்கையறையை அமைத்து கொண்டோம், நல்லது. தென்கிழக்கில் சமையலறை மிக மிக நன்றாக செய்திருக்கின்றீர்கள், வாசுப்படித்தான் இருக்கிறது. அடுத்து என்ன? முதல் மாடி கட்டுகிறேன், சரி, அதுக்கு படி எப்படி அமைக்க வேண்டும், எங்கே அமைக்க வேண்டும்? இது ஒரு சந்தேகம் மாடி கட்டுவோருக்கு ஏற்படும். வாசுவினுடைய இலக்கணம் என்ன, என்ன சொல்லுகிறது, சட்டத்திட்டங்கள் என்ன, முதலில் அதை பார்க்க வேண்டும். வடக்கு கிழக்கு தாழ்வாக இருக்க வேண்டும், பாரமற்று இருக்க வேண்டும். இந்த வார்த்தையை நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கணும், அடிக்கோள் எடுங்கள். வடக்கு கிழக்கு பாரமற்று இருக்க வேண்டும், தாழ்ந்து இருக்க வேண்டும். சற்று நீளமாக இருக்கலாம், தவறே இல்லை, குறுகி இருக்கக்கூடாது. இப்படியெல்லாம் வரைமுறைகள் உண்டு. இப்பொழுது நமக்கு தேவையான விஷயத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், பாரம் எங்கே இருக்க வேண்டும், எங்கே இருக்கக்கூடாது. வடக்கு கிழக்கு பாரம் கூடாது, அப்படின்னா மாடிப்படிகள் அங்கே அமைக்கக்கூடாது. இது எல்லோராலும் சாத்தியமா? நகர்ப்புறங்களிலே ஒருவர் வீடு கட்டியிருப்பார், அருகருகே வீடு. இவர் மாடி கட்ட வேண்டும் என்று சொன்னால் வடக்கில்தான் கட்ட முடியும் அல்லது கிழக்கில்தான் கட்ட முடியும் என்ற ஒரு சூழ்நிலை. மகனுக்கோ மகளுக்கோ கல்யாணம் ஆகிவிட்டது, அவர்களுக்கென்று ஒரு தனி வீடு வேண்டும், இல்லை என்றால் வேறு வீடு பார்த்து சென்று விடுவார்கள். என்ன செய்வது?
நாம் தெற்கு மேற்கு பாரம் வேண்டும், மாடி கட்டலாம். நம்முடைய வீடு மட்டும் அங்கே இருக்கிறது, சுற்றி வீடுகள் இல்லை என்று சொன்னால் உங்களால் அப்படி கட்ட இயலும். இல்லாது போனால் இதற்கு வாஸ்து ஒரு உபகாரம் செய்கிறது. என்ன செய்கிறது? ஒரு விதிவிலக்கு விதிக்கிறது. முதல் இரண்டு ஸ்டெப்ஸ், இரண்டு படிகள் தெற்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ அமைந்து பின்பு ஏற்றி கொள்ளலாம். வாஸ்து ஒரு அனுமதி கொடுக்கிறது. நியாயமாக பார்த்தால் தெற்கிலோ மேற்கிலோ மாடிப்படி ஏறுவது போல் அமைக்க வேண்டும். ஏனென்றால் கிழக்கு வடக்கு இறக்கம் வேண்டும், பள்ளம் வேண்டும், உயர்வு கூடாது. ஆனால் இங்கே வேறு வழி இல்லை. எனவே முதல் இரண்டு படிகள் தெற்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ அமைந்து பின்பு திருப்பிக் கொள்ளலாம் என்று அனுமதி அளிக்கிறது. அன்பர்களே, கூடுமான வரைக்கும் தெற்கு மேற்கு படிகள் உள்ளது போல் அமைத்து கொண்டால் நல்லது. அப்படி இல்லை, வடக்கில் கிழக்கில் தான் கட்ட முடியும் என்று இருந்தால் முதல் இரண்டு படிகள் தெற்கு நோக்கி மேற்கு நோக்கி ஏறி பின்பு நீங்கள் திருப்பிக் கொள்ளலாம் என்று சாஸ்திரம் அனுமதி அளிக்கிறது. இதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று ஒரு வேலை வந்தது. நுணுக்கமான வேலை. எல்லோரும் எப்படி செய்ய முடியும், எப்படி செய்வதென்று திகைக்கும் வேலை. ஆனால் அது உங்களுக்கு மிக மிக எளிய வேலை. ஏனென்றால் இதேபோல் ஒரு வேலை செய்த அனுபவம் உங்களுக்கு இருக்கின்ற காரணத்தால் இதை நீங்கள் இன்று எளிதாக செய்து முடிப்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, முயற்சி மற்றும் திறமையால் எடுத்த காரியத்தை முழுமையாக முடித்து நல்ல பெயர் எடுப்பீர்கள். இந்த நாள் நீங்கள் வெற்றி பெறும் நாள்.
மிதுன ராசி அன்பர்களே, கற்க கசடர என்ற குறளை கேட்டிருப்பீர்கள். நீங்கள் ஒரு விஷயத்தை படித்தீர்கள், படித்தபடி நடக்கின்றீர்கள். அப்படி நடந்த காரணத்தால் நன்மை பெறுகின்றீர்கள். கல்வியும் அதற்கு தக்க நடையும் இன்று உங்களுக்கு உண்டு, வெற்றிக்கு வித்திடுகிறது. கடகராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் முயற்சி திடீரென்று ஏற்பட்ட பண தேவையை பூர்த்தி செய்வதற்காக இருக்கும். அது வெற்றிகரமாக நடக்கும். சிம்மராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். காலையில் ஒரு பயமுறுத்தல், மதியத்திற்கு பிறகு அது ஒரு வீண் புரளி என்ற உண்மை தெரிய வந்த மகிழ்ச்சி. கன்னிராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி லாபம், மறுபாதி விரயம் என்று காட்டுகிறது. கவனம். துலாம் ராசி அன்பர்களே, தொலைநோக்கு பார்வையோடு இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகள் இருக்கின்றன. இன்றைய உங்களது செயல்களால் கிடைக்கப்பெறும் லாபம் சிறிதுதான், கொஞ்சம்தான். ஆனால் நாளைய தினம் இது அழிக்கப் போவது நிறைய. இன்று கொஞ்சம், நாளை நிறைய லாபத்தை அனுபவிப்பீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, நேர்மையாக நடந்து பெருந்தனம் சேர்க்க முடியுமா? இந்த கேள்வி உங்களுக்குள்ளும் இருந்திருக்கும். அதற்கு விடை இன்று உங்களுக்கு கிடைக்கும் சொந்த அனுபவத்தால். நேர்மையாக நடந்தால், நேர்மையாக பணிபுரிந்தால் என்றுமே நல்லதுதான் என்ற ஒரு விடை இன்று உங்களுக்கு சொந்த அனுபவத்தால் கிடைக்கும்.
தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற் பகுதி எதுவும் ஒழுங்காக நடைபெறவில்லை. எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது போல் நடக்கவில்லை. சற்று சோர்வு தட்டும். மறுபாதி எதிர்பார்த்தது அப்படியே நடக்கும், உற்சாகம் பெருகும். மகர ராசி அன்பர்களே, திருமணம் போல் ஒரு நல்ல காரியத்தை, மங்கள காரியத்தை இன்று நீங்கள் நடத்தி வைப்பீர்கள் வெற்றிகரமாக, அல்லது நடப்பதற்கு உதவி செய்வீர்கள். கும்பராசி அன்பர்களே, மாறுபட்ட சிந்தனையின் மூலமாக ஏற்பட்ட ஒரு கஷ்டத்தை நீங்கள் தீர்த்து வைக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. மீனராசி அன்பர்களே, கூட்டு முயற்சியால் ஒரு நன்மையை வரவழைப்பதும் தீமையை அகற்றுவதும் வெற்றிகரமாக நடக்கும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.